தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் பண்டிகை என்று நாம் கொண்டாடுகிறோம். என்ன காரணம் என்றால் மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம், தை மாசம் 1ஆம் தேதிக்கு மகர சங்கராந்தி என்று பெயர். சங்கராந்தி என்றால் பயணித்தல், ஒரு இடத்தில் சென்று சேருதல்னு அர்த்தம். மகர சங்கராந்தி என்றால் சூரியன் மகர ராசிக்குள்ளே நுழையக்கூடிய நாள் தை மாசம் 1ஆம் தேதி. தை மாசம் 30 நாள்களும் மகர ராசியிலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால மகர சங்கராந்தி இது தை 1க்கு முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்னன்னா, தை மாதம் 1ஆம் தேதி தான் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குகிறது. நம்ம சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை உத்தராயணம்னு சொல்லுவோம், தெற்கு நோக்கிய பயணத்தை தட்சிணாயனம்னு சொல்லுவோம். அந்த தென் திசை பயணமாகிய தட்சிணாயனம்ங்கிறது ஆடி மாசம் முதல் மார்கழி மாதம் வரை. மார்கழியோடு தட்சிணாயனம் பூர்த்தியாச்சுன்னா தையிலேந்து ஆனி வரை 6 மாசத்துக்கு உத்தராயணம்னு பேரு. அந்த உத்தராயணம் தை முதல் ஆனி, அது தொடங்கக்கூடிய நாள் தை மாசம் 1ஆம் தேதி. உத்தராயணம்னா சூரியனுக்கு வடக்கு நோக்கிய பயணம். வடக்கு என்பது எப்போதுமே உயர்ந்த நிலையை நோக்கி போகக்கூடிய திசைன்னு அர்த்தம். தெற்கு அப்படின்னா தாழ்ச்சியை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். அப்ப சூரியன் எப்படி ஒரு U Turn எடுத்து தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போறானோ, இந்த நாள் முதல் நம்ம வாழ்க்கையில ஒரு U Turn ஏற்பட்டு நாமும் மேற்கொண்டு உயரப்போகிறோம். தாழ்வு நிலை என்பதிலிருந்து மேலே வந்து உயர்ந்த நிலை நோக்கி பயணிக்க போகிறோம். அதை சிம்பாலிக்காக குறிப்பதுதான் இந்த மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கம். அந்த நாள்ல நீங்க பார்க்கலாம், திருக்குடந்தை கும்பகோணம் சார்ங்கபாணி சுவாமி திருக்கோவில், திருவெள்ளரை புண்டரிகாட்ச பெருமாள் திருக்கோவில், அங்கெல்லாம் உத்தராயண வாசலை திறப்பார்கள். மற்ற 6 மாசம் தட்சிணாயன வாசல் திறந்து இருக்கும், இப்போ உத்தராயண வாசல் திறப்பார்கள். அது தை 1. மூன்றாவது தை 1க்கு முக்கியமான பெருமை என்னன்னா, ஆடி மாதத்தில் விதை விதைத்திருப்பார்கள். அந்த பயிர்கள் எல்லாம் நன்றாக முளைத்து அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்றுனா தை மாசத்துலதான் அறுவடை. அந்த அறுவடை செய்வதற்கு சூரிய கிரணங்கள் தான் ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா பயிர் விளையணும்னா அதுக்கு சூரியன் உதிக்க வேண்டும், சூரிய கிரணங்கள் நன்றாக பட வேண்டும். அப்பதான் போட்டோசிந்தசிஸ்லாம் நடக்குங்கிறோம். மேலும் சூரியன் தான் தண்ணீரை உறிஞ்சு மேகங்கள்ல மழையாக சேர்த்து அது மழை பொழியும்படியாக செய்கிறான். இப்படி பல வகையில விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கும் சூரியனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதனால தை 1ஆம் தேதி அறுவடையின் போது சூரியனுக்கு நன்றி சொல்வதற்காக தைப்பொங்கல் என்பது கொண்டாடப்படுகிறது.